தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
லோக்சபா தேர்தலை முன்னிட்டு திமுக தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு கடந்த மாதம் இருபத்தி நான்கு முதல் தொகுதிகள் வாரியாக கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்துகிறது. இன்னொரு பக்கம் அக்கட்சியின் பொருளாளர் டி ஆர் பாலு தலைமையிலான தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை குழு தங்கள் பணியை தொடங்கியுள்ளது. கூட்டணி கட்சிகளுக்கான தொகுதிகளை இறுதி செய்ய பேச்சுவார்த்தை நடத்துகிறது. ஜனவரி இருபத்தி எட்டில் காங்கிரஸ் கட்சியுடன் பேச்சு நடத்தினர். அடுத்தடுத்து விடுதலை சிறுத்தைகள், மார்க்சிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட், மதிமுக, முஸ்லிம் லீக் உள்ளிட்ட கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்த இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. திமுக கூட்டணியில் Kamal சேர்வது உறுதியானாலும் ஏற்கனவே அதிக கட்சிகள் இருப்பதால் மக்கள் நீதி மய்யத்துக்கு தொகுதிகள் ஒதுக்குவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தொன்று சட்டசபை தேர்தலில் கோவை தெற்கு தொகுதியில் பாஜகவிடம் தோல்வியடைந்த Kamal லோக்சபா தேர்தலில் கோவையில் போட்டியிட்டு வெற்றி பெற நினைக்கிறார். ஆனால் அந்த தொகுதியில் வென்ற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் விட்டுக் கொடுக்க மறுப்பதாக கூறப்படுகிறது. கோவை இல்லாவிட்டால் Kamal தென் சென்னையை கேட்கிறார். ஆனால் சென்னை மாநகரில் எந்த தொகுதியையும் விட்டுக் கொடுக்க திமுக தயாராக இல்லை. கோவை அல்லது தென் சென்னை தவிர மற்றொரு தொகுதியையும் Kamal கேட்பதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே இருக்கும் கட்சிகளுக்கு தொகுதி ஒதுக்க முடியாமல் தவிக்கும் போது Kamal கட்சி இரண்டு தொகுதிகளை கேட்பது திமுகவை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது.